பாகம் ஒன்று, கறுப்புப் புல்வெளியின் சிறுத்தை. அத்தியாயம் ஒன்று, மங்கோலிய வானமும் கழுகின் சிறகும். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் ஆசியாவின் இதயப் பகுதியில் மனித காலடி படாத பனிப்பொழிவுகளுக்கும் முடிவில்லா புல்வெளிகளுக்கும் இடையே ஒரு வரலாறு பிறக்கத் தயாராக இருந்தது. அந்த நிலம் மென்மையானதல்ல, அது வீரத்தையும் விடாமுயற்சியையும் மட்டுமே மதிக்கும் ஒரு முரட்டுத்தனமான நிலம். மங்கோலியாவின் அந்த வானம் எப்போதும் நீலமாகவே இருக்கும் என்பார்கள். ஆனால் அந்த நீல வானத்தின் கீழே ஆறுகள் இரத்தமாக ஓடும் என்பதை யாராவது அறிந்திருப்பார்களா? கோபி பாலைவனத்தின் அந்த உயர்ந்த பீடபூமிகளில் உயிர்களுக்கு மதிப்பே ஏதும் இருந்ததில்லை. அங்கே மேகங்கள் பூமிக்கு மிக அருகில் தாழ்ந்து பறக்கும், காற்று எப்போதும் ஒரு சீற்றத்துடனே வீசிக்கொண்டிருக்கும். குளிர்காலத்தில் அந்த காற்று கத்தியைப் போல மனித உடலை துளைக்கும். அங்கே வாழ்ந்த மக்கள் அந்தக் காற்றையும் பனியையுமே தங்களின் போர் பயிற்சிக்களமாக கருதினார்கள். பிரம்மாண்டமான பைகுல் ஏரிப் பகுதியைச் சுற்றியிருந்த அந்த நிலங்களில் தீய சக்திகள் வந்து குடிகொள்வதாக புராணங்கள் சொல்லும். கடும் குளிர்காலத்தின் தெளிவான இரவுகளில் அடிவானத்திற்கு மேலே வடக்கு வெளிச்சங்கள் ஒரு மர்மமான ஒளியுடன் ஏறி இறங்கிக் கொண்டிருக்கும். அந்த ஒளியின் கீழே மிங்க் மற்றும் பிற விலங்குகளின் தோல்களை ஆடையாக அணிந்த மனிதர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் இயற்கையை தெய்வமாக கருதினார்கள். ஆனால் அதே இயற்கையுடன் ஒவ்வொரு நொடியும் போராடினார்கள். அங்கே ஒரு நாளைக் கடப்பதே ஒரு மாபெரும் வெற்றிதான். அங்கே ஒரு குழந்தையாகப் பிறப்பதே ஒரு பெரும் சாபமாகத்தான் கருதப்பட்டது. அங்கே பிறக்கும் குழந்தைகள் துன்பத்திலேயே பிறந்தார்கள். அவர்கள் தங்கள் தாய்ப்பாலிலிருந்து குதிரைப்பாலுக்கு மாற்றப்பட்ட அந்த வினாடியிலிருந்து தங்களைத் தாங்களே கவனித்துக் கொள்ள வேண்டும் என்பது எழுதப்படாத விதி. கூடாரத்திற்குள் இருக்கும் நெருப்பிற்கு அருகே அமரும் உரிமை வலிமையான வீரர்களுக்கும் கௌரவமான விருந்தினர்களுக்கும் மட்டுமே உண்டு. சிறுவர்களோ அங்கே எஞ்சியிருக்கும் இடங்களில் தங்களைப் பொருத்திக் கொள்ள வேண்டும். அவர்களின் விளையாட்டுப் பொருட்கள் விலங்குகளின் எலும்புகளும் உடைந்த வில் ஓடுகளுமே ஆகும். அத்தகையதொரு சூழலில்தான் எசுகே பகதூரின் மனைவி ஹோலுன் ஒரு மகனைப் பெற்றெடுத்தாள். ஓனான் நதிக்கரையில் வீசிய அந்த கடும் பனிப்புயலுக்கு இடையே ஒரு சிறிய கூடாரத்தில் அந்தக் குழந்தை பிறந்தது. அந்தச் சமயம் எசுகே பகதூர் ஒரு பகை பழங்குடியினருக்கு எதிராக போரிட்டு வெற்றி பெற்று திரும்பிக் கொண்டிருந்தார். அவர் பிடித்து வந்த பகைவனின் பெயர் தேமுஜினிகே.
தனது வெற்றியை கொண்டாடும் விதமாக தனது மகனுக்கு அந்த பகைவனின் பெயரையே தேமுஜின் என்று சூட்டினார். இரும்பு வேலை செய்பவன் என்று பொருள்படும் அந்த பெயர் பிற்காலத்தில் உலகத்தையே வளைக்கும் ஒரு இரும்புக் கையாக மாறப்போவதை அவர் அப்போது அறிந்திருக்கவில்லை. ஆனால் அந்தப் பிறப்பின் போது ஒரு விசித்திரம் நடந்தது. அந்தக் குழந்தை பிறந்தபோது அதன் பிஞ்சுக்கையில் ஒரு இரத்தத் துளி கெட்டியாக ஒட்டிக் கொண்டிருந்தது. அது வெறும் இரத்தம் அல்ல, அது உலகையே இரத்த வெள்ளத்தில் ஆழ்த்தப் போகும் ஒரு சக்கரவர்த்தியின் வரவுக்கான அடையாளம் என்று அங்கிருந்த நிமித்திகர்கள் ரகசியமாய் பேசிக் கொண்டார்கள். ஹோலுன் தனது மகனின் கையில் இருந்த அந்த இரத்தக் கட்டியைப் பார்த்து சிலிர்த்துப் போனாள். தன் மகன் ஒரு சாதாரண மேய்ப்பனாக இருக்கப் போவதில்லை என்பதை தாய் உள்ளம் உணர்ந்து கொண்டது. எர்ட் என்று அழைக்கப்படும் அவர்களின் நகரும் கூடாரங்கள் வெண்ணிறச் சுண்ணாம்பால் பூசப்பட்டு பல்வேறு ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டு வண்டிகளின் மீது கட்டப்பட்டிருந்தன. அந்தக் கூடாரங்களுக்குள் பட்டுத் துணிகளும் வெள்ளி ஆபரணங்களும் கொள்ளையடிக்கப்பட்ட பல வண்ணக் கம்பளங்களும் இருந்தன. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட அந்தச் சுவர்களில் தொங்கிய வார்வாள்களும் குறுவாள்களும் தான் இளவயது தேமுஜினை கவர்ந்தன. அவன் மற்ற குழந்தைகளைப் போல ஓடிப்பிடித்து விளையாடவில்லை. மாறாக குதிரைகளின் காலடி சத்தங்களையும் வாள்கள் உரசும் ஒலிகளையும் கூர்ந்து கவனித்து வளர்ந்தான். இளம் தேமுஜினுக்கு விளையாடுவதற்கு நேரம் இருந்ததில்லை. ஆறுகளில் மீன் பிடிப்பதும் குதிரை மந்தைகளை கவனிப்பதும் புல்வெளியில் தொலைந்து போன விலங்குகளைத் தேடுவதும் அவனது கடமைகளாக இருந்தன. பல இரவுகளை அவன் நெருப்பு கூட இல்லாமல், கடும் பனியில், உணவே இல்லாமல் கழிக்க வேண்டியிருந்தது. ஒருமுறை கடும் பனிப்புயலில் மந்தைகள் சிதறிய போது பல மைல்கள் பனியில் நடந்து சென்று அவற்றை மீட்டு வந்த தேமுஜினின் மனவலிமை எசுகேவை வியக்க வைத்தது. அவனுக்கு பொழுதுபோக்கு என்பது மற்போரும் குதிரைப் பந்தயமும்தான். அந்தப் போட்டிகளில் எலும்புகள் நொறுங்குவதை அவன் ஒரு பொருட்டாகவே மதித்ததில்லை. அவரது தம்பி கசர் வில் வித்தையில் சிறந்தவனாக விளங்கினான். ஆனால் தேமுஜின் தனது மதியூகத்தாலும் அசாத்தியமான மனவலிமையினாலும் அனைவரையும் கவர்ந்தான். அவன் வீரத்தை விட விவேகத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தான். ஒரு போர்வீரனின் பலம் அவனது கையில் இல்லை, அவனது திட்டமிடலில்தான் இருக்கிறது என்பதை அவன் சிறுவயதிலேயே புரிந்து கொண்டான். அவனது தாய் ஹோலுன் ஒரு பேரழகி. அவளை எசுகே பகதூர் ஒரு போரில் இருந்து கடத்தி வந்து மணந்து கொண்டார். அந்த வீரத்தாயின் இரத்தமும் புல்வெளியின் அந்த சகிப்புத்தன்மையும் தேமுஜினுக்கு ஒரு மாபெரும் எதிர்காலத்தை நோக்கி வழிநடத்தின.
ஒரு சாதாரண நாடோடிச் சிறுவன் உலகையே அதிர வைக்கும் Genghis Khan என உருவெடுக்கப் போகும் அந்த பயணத்தின் முதல் புள்ளி அங்கேதான் வைக்கப்பட்டது. மங்கோலியாவின் அந்த நீலவானம் அன்று ஒரு புதிய சூரியனின் உதயத்தை மானமாக பார்த்துக் கொண்டிருந்தது.